அன்பை வெளிப்படுத்தும் விதங்களில் ஒன்றுதான் இந்த வாழ்த்து அட்டைகள். பிறந்த நாள், திருமண நாள், நண்பர்கள் தினம், காதலர் தினம் போன்ற சிறப்பு தினங்களிலும் பண்டிகை காலங்களிலும் வாழ்த்து அட்டைகள் மூலம் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது என்பதே அலாதிதான். பிடித்தமான வாழ்த்து அட்டைகளை தேர்வு செய்து நம் கையால் வாசகங்களை எழுதி வாழ்த்து தெரிவிப்பதில் உள்ள திருப்தி வேறெதிலும் இல்லை. இதேபோல் வாழ்த்து அட்டைகளை பெறுபவர்களுக்கும் அது அளவில்லா மகிழ்ச்சியை அளிப்பதோடு அது ஒரு நினைவு பொக்கிஷமாகவே இருக்கும். ஆனால் மாறிவரும் வாழ்க்கை சூழல், தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக வாழ்த்து அட்டைகளை பயன்படுத்துவது என்பது இப்போது அரிதாகி வருகிறது. சிறுவர்கள், பெரியவர்கள் என எல்லோர் கையிலும் இப்போது மொபைல் போன் கட்டாயமாகிவிட்டது. அதிலும் இணையதள பயன்பாடுள்ள மொபைல் போன்களே அதிகம். வாட்ஸ்அப், Facebook, Twitter மற்றும் குறுஞ்செய்திகள் என நினைத்த மாத்திரத்தில் நொடிப்பொழுதில் பிறருக்கு வாழ்த்து சொல்ல முடியும். அதுவும் டிஜிட்டல் முறையில். இதனால் விசேஷ தினங்களில் வாழ்த்துச் சொல்வது என்பது மொபைல் குரூப்களில் உள்ளவர்களுக்கு மெசேஜ் தட்டிவிடும் ஒரு கடமை போலாகிவிட்டது. வாழ்த்து பெறுபவர்களும் சிறிது நேரத்தில் அதை அழித்து விடுவதால் அதில் ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடிவதில்லை. இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் கடிதங்கள் எழுதுவது எப்படி மறைந்து போய்விட்டதோ அதே போல் வாழ்த்து அட்டைகளின் பயன்பாடும் மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது.
GREETING CARDS இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு சேல்ஸு. எல்லாம் வாட்ஸ்அப்பு, மெயிலு, மெசேஜஸ் வந்தனால யாரும் ஜாஸ்தி பிரிண்ட் பண்ணுறதில்ல. செகண்ட், எல்லாம் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக யோசிக்கிறாங்க. ஸோ பேப்பர்ஸ் ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா பர்சனலைஸ் கிஃப்ட்ஸு கொஞ்சம் மார்க்கெட்டில் நல்லா சூடு பிடிக்கிது. இப்போ நம்மளும் இப்போ GREETING CARDS கம்மி பண்ணிவிட்டு நம்மளும் பர்சனலைஸ் கிஃப்ட்ஸு ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்கிறோம். ஃப்யூச்சரில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியாது.
என்னதான் தொழில்நுட்பங்கள் வந்தாலும் கையால் எழுதப்பட்ட வாழ்த்து அட்டைகளும் மடல்களும் தரும் உணர்வுபூர்வமான மகிழ்ச்சியை எந்த ஒரு தொழில்நுட்பத்தாலும் தந்துவிட முடியாது என்பது அதை உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும்.